இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில் கூட ஒரு வேத பகுதியை வாசிப்போம். யோபின் புஸ்தகம் 42வது அதிகாரம் அதன் 17வது வசனம். யோபு நடுநாளிலிருந்து பூரண வயதுள்ளவனாக மரித்தான். இந்த இடத்திலே பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய மரணத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யோபை குறித்து, யோபுடைய மரணம் கடைசியாக மரணம் என்பதை குறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் பூரண வயதுள்ளவனாக மரித்தான் என்று சொல்லப்பட்டது. நம்முடைய குடும்பங்களிலே பார்க்கும்போது பூரண வயதுள்ளாகாதபடிக்கு சிலர்கள் மரிப்பதை பார்க்க முடியும். அது சிறு பிள்ளையிலே சிலர் மரிக்கிறார்கள், வியாதியினாலும் மரிக்கிறார்கள், ஒரு குறிப்பிட்ட வயது வந்தவொன்னு மரித்து போகிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நாம் சிந்தித்து பார்க்கிறோம், இந்த பூமியில இருக்கிற காற்றுகள்னாலும் சில இடங்கள்னாலும் பொல்யூஷன்னாலும் இல்ல சாப்பாடுகிற சாப்பாடுனாலே நம்ம அப்படி சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவன் அப்படி சொல்லவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இது பாவத்தினாலும் சாபத்தினாலே இவர்கள் பூரண வயதுள்ளாக மாறாதபடிக்கு இவர் இடப்பட்ட காலங்களிலே மரித்து போகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமா நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்துல இருக்கிற சாப்பாடு நம்மளை ஒன்றுமே தீட்டுப்படுத்தாது என்று வேதமும் சொல்லுகிறது. அப்படியானால் ஏன் இந்த சிறு வயதிலே மரணம் வருகிறது என்பதை பார்க்கும்போது, இது பெற்றவர்கள் சரி, பாரம்பரியமான இருக்கிறவரும் சரி, சிலவர்கள் முன்னோர்கள் செய்த பாவத்தின் வழியாகவும் சாபம் பிறப்பிக்கப்பட்டு இதன் நிமித்தமே நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் பெருகி இருக்கிறபடினாலே அவர்களுக்கு வியாதிகளினாலும் விபத்துகளினாலும் சில விபத்துகள் வழியாகவே மரணம் பிறப்பிக்கிறதை பார்க்க முடிகிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். இது ஏதோ ஒரு பாவ வழிகளிலே நீங்க சிக்கொண்டு நிற்கிறதை நினைக்க முடியும். இல்லை ஏதோ ஒரு பாவ சாபத்தின் வழியாக நீங்கள் சிக்கொண்டு நிற்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதனால் கர்த்தர் சொல்லுகிறார், யோபு பூரண வயதுள்ளவனாக இருந்துதான் மரித்திருக்கிறார். அதான் தேவன் சொல்லுகிறார், பாவ வழிகளை விட்டு நீங்கள் வந்தீர்களானால் பூரண வயதுள்ளவர்களாக மாறப்படும். அதுதான் தேவன் இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதுதான் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் பாவ வழிகளை விட்டு சாப வழிகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்பினானால் நிச்சயமாகவே ஆண்டவர் பூரண வயதுள்ளவராக உங்களை மாற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.